அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம்மில் பல பேர் அதிகம் படித்தவர்களை, நல்ல அறிவாளிகளை, உயர் பதவியில் இருப்பவர்களை, நல்ல செல்வந்தர்களை, நடிகர்களை, ஆளுமை திறன் மிக்கவர்களை பார்த்தால் அவர்களை போல நம்மால வர முடியலையே, நல்ல அறிவாளியே நம்மால மாற முடியலையே, கோடீஸ்வரன் நம்மால மாற முடியலையே, வளர முடியலையே, உயர் பதவிக்கு நம்மால செல்ல முடியலையே, உயர் கல்வியை நம்மால படிக்க முடியலையே, இப்படி அவர்களையும் நம்மையும் கம்பேர் பண்ணி என்னால் அது போல முடியாது, அவரு ரொம்ப அறிவாளி, என்னால் அறிவாளி ஆக முடியாது, அவன் கோடீஸ்வரன், என்னால கோடீஸ்வரன் ஆக முடியாது, என்னதான் விழுந்து பிறண்டாலும் என்னால முடியாது, என்னால நல்ல ஆளுமை திறன் மிக்கவர்களா என்னால மாற முடியாது, அவர்கிட்ட இருக்கிற அந்த பர்சனாலிட்டி என்கிட்ட கிடையாது, அவர் நல்லா அழகா இருக்கிறாரு, என்னால அழகா மாற முடியாது. இப்படி மற்றவர்களை கம்பேர் பண்ணி பண்ணி தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளுகின்றவர்களை பார்த்துக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னா, அவர்கள்கிட்ட இருக்கிற அந்த அறிவு, அந்த ஆளுமை, அந்த திறமை எல்லாம் அவர்களால் அறிந்து கொள்ள முடியாத ஒரு காரணம் தான். என்ன இல்லை அவங்க கிட்ட? இறைவன் எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கிறான். அவனுக்கு அறிவு அதிகமா, தன்னைத்தானே தாக்கிக் கொள்பவர்களுக்கு அறிவு குறைவா? அப்படி இறைவன் பாகுபாடு பார்க்கல. எல்லோருக்கும் ஒரே மாதிரி அறிவு, ஒரே மாதிரி திறமை, ஒரே மாதிரி ஆற்றல், ஒரே மாதிரி ஆளுமை எல்லாத்தையும் தான் கொடுத்தான்.
ஆனா இப்படி தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்பவர்கள் தன்னிடம் இருக்கின்ற அந்த அனைத்து அம்சங்களையும் அவங்க அறிஞ்சிக்க முடியல. அப்படி இருக்குது நம்ம கிட்டன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட ஆர்வம் காட்டல. இப்படி தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வதை தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்றோம். இது ரொம்ப பேர்கிட்ட இருக்கு. அதனாலதான் அவங்களால வளர முடியாதையே இருக்கு. த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை இங்கிலாந்தை சேர்ந்த டாக்டர் ஒருவர் தான், ஆல்பர்ட் என்று சொல்லக்கூடிய ஒருவர் தான் இந்த வார்த்தையை வழக்கத்துக்கு கொண்டு வந்தார். இவர் ஒரு பெரிய மனோ தத்துவ மருத்துவர், உலக புகழ் பெற்ற மனோ மருத்துவ மருத்துவர். இவர் தான் இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னா என்ன என்பதை மக்களிடையே பிரபலப்படுத்தினார். ஏன்னா மனசை வந்து அவங்க ஆராய்ச்சி செய்யறாங்க இல்லையா? ஒவ்வொரு மனிதர்களிடம் மனம் எப்படியெல்லாம் அவர்களை உயர்த்துகிறது, அவர்களை தாழ்த்துகிறது. இந்த மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை என்பது கூட மனதினுடைய வேறுபட்ட ஒரு நடிப்பு தான். அப்போ நம்ம கிட்ட எல்லாம் இருக்குதுன்னு அவர்கள் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு ஆர்வமும் ஒரு அக்கறையும் எடுத்துக்கல. மற்றவங்களை பார்த்து பார்த்து தன்னைத்தானே அவர்கள் குறுகி குறுகி போவதால நாளடைவில் அவங்களால எழுந்துக்க முடியாதே போயிடுது. இந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கிறவங்க அதை ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அதை மறைத்து கொள்வதற்காக என்கிட்ட இது போல ஒரு குணம் இருக்கு, அதனால தான் நான் வளரலன்னு தைரியமா சொல்றது இல்லை. ஆனா அதை மற்றவங்க கண்டுபிடிச்சிடுவாங்களோன்னு என்ன செய்யறாங்கன்னா இவங்க நடிக்க ஆரம்பிக்கிறார்கள். என்னால முடியாதது எதுவும் இல்லை, என்னால சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை, அவர் என்ன செய்யறது, என்னால செய்து காட்ட முடியும், அவர் என்ன பெரிய அறிவாளி, அது கூட நான் பெரிய அறிவாளியாக மாற முடியும், அவரை கூட பெரிய ஆளுமை திறன் மிக்கவர்களாக என்னால மாற முடியும். இப்படி இவர்கள் தன்னிடம் இருக்கின்ற அந்த தாழ்வு மனப்பான்மையை வெளியாட்கள் பார்க்காம இருக்கிறதுக்காக, கண்டுபிடிக்காமல் இருப்பதற்காக தனக்கு தானே திருப்திப்படுத்திக் கொள்ளுகின்ற வகையிலே இந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க. இத இவர்கள் வளர்த்துக் கொள்கிறார்கள். இது எந்த வகையில அவர்களுக்கு பயன்படாது. இந்த எக்ஸ்ட்ராடினரி காம்ப்ளெக்ஸ் சொல்லலாம். இதை அளவுக்கு அதிகமா தன்னை தானே கற்பனை செய்துக்கிறது. ஆனா இவர்களால் எதையுமே செய்ய முடியாது.
இதுல வாய் சொல்லில் வீரநடின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவன் சும்மாப்பா வாயாலேயே எல்லாத்தையும் அளப்பான தவிர அவனால எதுவும் செய்ய முடியாது சொல்றோம் இல்லையா? ஏன் அவன் அது போல இருக்கிறான்னு பார்த்தா, அவனுக்குள்ள இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையை மற்றவங்களை பார்த்து பார்த்து அந்த பொறாம குணத்தால தன்னையும் அது போல அவனை கூட பெரிய ஆள் மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறான். இது எந்த வகையிலும் அவனை உயர்த்தாது என்பதை அவன் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ரெண்டாவது, இதுலயே ஒரு சிலர் இருக்கிறாங்க. இப்படி இருப்பவர்களுக்கு ஒரு ஆணவமும் அகங்காரமும் எப்பவும் இருக்கும். இந்த ஆணவம் அகங்காரம் தான் அவங்களை அழிச்சிடும். தன்னிடம் என்ன ஆற்றல் இருக்கிறது, தன்னிடம் என்ன திறமை இருக்கிறது, தன்னிடம் என்ன ஆளுமை இருக்கிறது, அதை எப்படி வெளிக்கொண்டு வந்து அதை வளர்த்து எப்படி நம்மாலும் உயர முடியும் என்று யார் நினைக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் வெற்றிகளை அடைகிறான். அவன்கிட்ட ஆட்டோமேட்டிக்கா அதை தெரிஞ்சுக்கணும், அதை வளர்க்க முயற்சி பண்ணாலே இறைவன் அவர்களுக்கு உதவி செய்கிறான். இது வரைக்கும் ஏன் இறைவன் உதவி செய்யல அண்ணா, இறைவன் என்ன சொல்றான், நான் உனக்கு தேவையான அனைத்தையும் குத்துட்டேன், அதை நீ கண்டுபிடிச்சு அதை மெருகேற்ற வேண்டிய வேலையை எப்போ நீ செய்யறியோ அப்போ நான் உனக்கு உன்னை உயர்த்துவதற்குண்டான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் கொண்டு வந்து தருவதற்கு நான் தயாரா இருக்கிறேன். யார் சொல்றது? அந்த இறைவன் சொல்லக்கூடிய இறையாற்றலானது, பிரபஞ்ச பேராற்றலானது உங்களுடைய எண்ணத்திற்கும் முயற்சிக்கும் தகுந்தாற்போல் அது உங்களுக்கு உதவிகளை செய்கிறது. நீங்க தாழ்வு மனப்பான்மையிலேயே இருந்தீங்கன்னா அது உதவி செய்வதில்லை. ஆணவத்தில் அகங்காரத்தில் இருந்தாலும் அது உதவி செய்வதில்லை. இல்ல தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கினாலும் நடிச்சாலும் அந்த இறையாற்றலானது உதவி செய்வதில்லை. என்னால முடியும், என்னால அவனை போல வளர முடியும், என்னாலே அவனை போல அறிவாளி ஆக முடியும், என்னாலே அவனை போல ஆளுமை திறன் மிக்கனா மாற முடியும், இந்த பர்சனாலிட்டி பர்சனா என்னாலையும் வளர்த்து கொள்ள முடியும். எப்படி கம்பேர் பண்ணி அவனை கூட நான் மேல் நிலைக்கு வருவேன் என்று ஒரு ஊக்கத்தோடு உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு எவன் ஒருவன் செயலில் இறங்குகிறானோ அவனுக்கு அந்த இறையாற்றலானது பிரபஞ்சமானது தானாக வந்து அவனை உயர்த்துவதற்குண்டான சூழ்நிலைகளை தருகிறது என்று மனோ தத்துவ விஞ்ஞானிகள், மனவியல் ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து கூறுகிறார்கள். அப்போ உங்ககிட்ட அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்தாலும் விட்டு விடுங்கள். இல்ல அந்த ஈகோ என்று சொல்லக்கூடிய அகங்கார ஆணவம் இருந்தாலும் விட்டுடுங்க. இல்ல எனக்கு எல்லாம் தெரியும் நடிச்சாலும் அதை விட்டுடுங்க. இந்த மூணு நிலையில் இருக்கின்ற மனிதர்கள் வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாது. தாழ்வு மனப்பான்மை, எல்லாம் தெரியும்ன்ற ஒரு நடிப்பு, அதே நேரத்துல நான் தான் பெரிய அறிவாளி என்ற ஈகோ, அகங்காரம், இது மூன்று நிலையில் இருப்பவர்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அந்த மூணு நிலையில நீங்க தயவு செய்து இருக்காதீங்க. இருந்தாலும் உங்களை மாத்திக்குங்க. இறைவன் தந்த அற்புதங்கள் நிறைய உங்ககிட்ட இருக்கு. அதை வெளிக்கொண்டு வாங்க, அதை வளருங்க. நீங்களும் ஒரு முதன்மை மிக்க மனிதர்களாக மாறுங்கள். சந்தோஷம்.